ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரி சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு வெஜிடபிள் சால்னா தாங்க பண்ணியிருக்கிறோம். நம்ம ஹோட்டலெல்லாம் போய் சாப்பிட்ருப்போம். வெஜிடபிள் சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டை இந்த சால்னாவில் கொண்டு வந்திருக்காங்க. பூரி, சப்பாத்தி, பரோட்டா இந்த மூணுக்குமே இந்த சால்னாவை நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த சால்னா பண்ணுறதுக்கு நான் 2 பல்லாரி வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 சின்ன சைஸ் உருளைக்கிழங்க கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே போல் 50 கிராம் பீன்ஸ், 50 கிராம் கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸு குடமிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனை பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். வாசனை பொருட்கள் நல்லா பொரிஞ்சு எண்ணெயில் பொரிஞ்சு வந்தால் பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பாருங்கள், குடமிளகாயை மட்டும் நம்ம இந்த நேரத்தில் சேர்க்க வேண்டாம். குடமிளகாய் சீக்கிரமாகவே வதங்கிரும். அதனால் குடமிளகாயை அப்புறமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய்கறிகள் சேர்த்தா பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலேயேவும் இந்த காய்கை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 தக்காளி பழம், சின்ன சைஸ் தக்காளி பழத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறி தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லிச்செடி சேர்த்துக்கலாம். மல்லிச்செடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த காய்க்கெல்லாம் அந்த நேரத்தில் உப்பு சேர்க்கும் போது அந்த காய் வந்து நல்லா உப்பு பிடிச்சி நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 4-5 பச்சை மிளகாவை, குட்டி குட்டி பச்சை மிளகாவை 4-5 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த பச்சை மிளகாவையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாங்க. அப்போ தான் பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கிட்டாச்சு. இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1.5 சில்லு அளவு தேங்காய் சில்லு எடுத்துருக்கிறேன். ஒரு 7 பல் பூண்டு தோலோடு சேர்த்துருக்கிறேன். 2 துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு அதாவது முந்திரி குருணை சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட முழு முந்திரி பருப்பாக இருந்துச்சுன்னா ஒரு 6-7 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி இது நல்லா ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம காயை பார்த்துடலாம் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்ட்டு. நல்லாவே காய் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம குடமிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் குடமிளகாய் சேர்த்து வதங்க வேண்டாம். குடமிளகாய் வேகிறதுக்கு 2 நிமிஷம் தான் ஆகும். அதனால் ஒரு செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதில் மசாலா பொடி இப்போ சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூனுக்கு சீரகப்பொடி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் 1.5 ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 3/4 ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு லைட்டாக மிக்சி சாரை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போயே நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த மிக்சி சாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அது மட்டும் போதுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒருக்க பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 500 ml தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சு நல்லா ஒரு விசில் மட்டும் விட்டுடலாங்க. நம்மளுக்கு சூப்பராக வெஜிடபிள் சால்னா ரெடி ஆயிருங்க. நம்ம விசில் அடித்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் தூவி விட்டுக்கலாம். இந்த சால்னாவுக்கு நீங்கள் பூரி, சப்பாத்தி, பரோட்டா இப்படி எதுனாலும் செஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த சால்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் நீங்கள் சால்னா பண்ணுவீங்க. டேஸ்ட்டு அந்தளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்குங்க. இந்த சால்னாவை நீங்களுமே ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.